ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பூனை ஒன்று எங்கே இருக்குது தெரியுமா? அதில் ஆசையை பாருங்க, எவ்வளோ உயரத்தில் போய் இருக்குதுன்னு சொல்லி அங்கே பாருங்க. அது முகத்தை சொரியுதடா, விழாதா? ஏய், எங்கே போய் நிற்கிற? இறங்குல. விழுந்தியோ சங்குதான் உனக்கு, இறங்குல. நிற்கிற வடிவு என்ன செய்யுதடா? கொட்டாய் விடுதா? எவ்வளோ உயரத்துல நிக்குது பாருங்க நண்பர்களே. போஸ்ட் கொட்டைக்கு மேல ஒரு உச்சத்துல இருக்குது. விழுந்துச்சோ அவ்வளவுதான்.
பதினஞ்சு பதினஞ்சு அடி உயரத்துல இருக்கு.
பயம் இல்லை தானே?
அது அந்த பெல்கனி அதில் பாஞ்சு
ஆ, டக்குன்னு அங்கால பாயலாமன்ற ஒரு தைரியம் தானே.
பெல்கனியில் பாஞ்சு
டக்குன்னு அந்த பக்கத்தால ஒரு மறைப்பு போட்டு விட்டா இவர் என்ன செய்வார்?
அது இப்போ இறாங்க
இறங்குவாங்க. என்ன பார்த்தீங்களா நண்பர்களே, பதினஞ்சு அடி உயரத்துல இருக்கா.
இன்னும் மேலே போகிறது தான் பார்க்குது.
இன்னும் இன்னும் மேலே போக பார்த்தியோ ஒரே அடியா மேலே போக வேண்டியா இறங்கு கிழக்கிறியன்னு. இங்க பாருங்க நிற்கிற வடி, ஒரு பயம் இல்லை, ஒரு நடுக்கம் இல்லை, சேட்டை தானே. போஸ் போஸ் மியாவ். பாத்தி நிற்கிற வடிவை பார்த்தீங்களா நண்பர்களே? அது இறங்குற பிளானே இல்லை, அதுலேயே தான் நிற்க போறாராம். எப்படி சேட்டை, எப்படி இறங்கி தான் வேணும், அப்படி இல்லாட்டி ஒரே அடியாக மேலே போகணும். சேட்டையை பார்த்தீங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.